வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறது ஒரு யோக முத்திரை. எப்படி சீக்கிரமாக தூங்குறது, இரவு நேரங்களில் சீக்கிரமாக தூங்குறதுக்கான வழிமுறை இது. ரொம்ப சிம்பிள் மெத்தடு. நீங்கள் ரொம்ப இதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப எளிய முறைன்னு சொல்லலாம். நீங்கள் யோக முத்திரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த யோக முத்திரையில் வந்து ஒரு கை விரல்களால் வந்து பண்ணுற ஒரு எளிய யோக முத்திரை இது. இரவு நேரங்கள்லையோ பகல் நேரங்கள்லையோ நீங்கள் எப்போ தூங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் வந்து ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு இந்த யோக முத்திரையை ரெண்டு கைகளிலுமே செய்யணும். நான் இப்போ வந்து ஒரு கையில் தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. நீங்கள் வந்து இதை வந்து ரெண்டு கையிலையுமே பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு வந்து நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து தூக்கம் வராமல் தவிக்கிறவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு டைப் ஆஃப் வந்து மக்கள் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து தூக்கம் சுத்தமாக வரவே செய்யாது. சில பேருக்கு வந்து தூங்கிடுவாங்க. ஆனால் சப்போஸ் இடையில சப்போஸ் எழுந்திரிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வரவே செய்யாது. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம் வீட்லேயே. நீங்கள் தூங்கும்போது ரெண்டு கைகளிலுமே இந்த யோக முத்திரையை பண்ணிகிட்டே ஒரு இருந்தீங்கன்னா, அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 மினிட்ஸில் நீங்கள் வந்து தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நான் ஏற்கனவே இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிட்டேன், அதனால தான் இதை ஷேர் பண்ணுறேன். நான் இந்த யோக முத்திரையை பற்றி ஒரு புக்கில் படித்தது, அதை உங்களுக்கு வந்து இப்போ பண்ணி காமிக்க போகிறேன். அண்ட் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் சீக்கிரமாக தூங்கலாம். இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போ நம்ம இந்த யோக முத்திரை எப்படி செய்யலான்றதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கைகளை வந்து நீங்கள் எப்போவுமே எந்த ஒரு யோக முத்திரை செய்கிறதா இருந்தாலும் இந்த கைகளை வந்து எப்போவுமே நேராக வச்சுருக்கணும். ஸோ இந்த யோக முத்திரை வந்து நம்ம இந்த ரெண்டு விரல்களால் செய்ய போகிறோம். கட்டை விரல், நடுவிரல். இந்த கட்டை விரலோட நுனிப்பாகமோ இந்த நடு விரலோட நுனிப்பாகமோ ரெண்டுமே வந்து இப்படி டச் ஆகணும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி டச்சாக இருக்கணும். ரொம்ப அழுத்தணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக தான் இது. இப்படி இந்த மாதிரி டச் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு விரலையுமே ரெண்டு கைகளிலுமே இதை வந்து பண்ணணும். வலது கை அண்ட் இடது கை ரெண்டுமே பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே உங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயமோ, உங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம். திங்க் பண்ணிகிட்டே இந்த மாதிரி இதை இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போதே நீங்கள் வந்து எப்போ தூங்குறீங்கன்னே தெரியாது. மேக்ஸிமம் 5 மினிட்ஸ்க்குள்ளே தூங்கிடுவீங்க. இதை நான் ட்ரை பண்ணேன். நான் வந்து சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, என்ன இந்த புக்கில் போட்டிருக்கு, இது கண்டிப்பாக ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா, நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா தெரியலையேன்னு சொல்லிட்டு சும்மா ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆச்சு. நல்லா தூங்கினேன். ஸோ அதான் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த Yoga Mudra வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒன்ஸ் அகைன் நான் வந்து எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த நடு விரல், இந்த கட்டை விரல், இந்த ரெண்டு விரலுமே நுனிப்பாக வந்து இப்படி டச்சில் இருக்கணும். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கணுன்றது அவசியமே இல்லை. இப்படி பண்ணிவிட்டு ரெண்டு கைகளிலுமே இதை பண்ணிவிட்டு நேராக படுத்துக்கணும். கண்ணை மூடிங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்போ தூங்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இதை வந்து அப்படியே ஒரு மினிமம் 5 மினிட்ஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து 2 மினிட்ஸ்லேயே தூங்கிடுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்க, thank you. வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறது